ஃபஸ்ட்டு வந்து அந்த பேப்பரில் வந்து பண்ணி காமிக்கிறேன். அதே மெத்தட், ஏன்னா நம்ம அந்த டியூப்பில் பண்ணோம்னா அது கருப்பாக இருக்கும், உங்களுக்கு தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த மாதிரி நோட்டு பேப்பரில் ஃபஸ்ட்டு நான் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கார்க் முடி, அதாவது ஒரு வாட்டர் can கார்க் முடி எடுத்துக்கிட்டு அதை வந்து இப்படி வெளி சைடு ஃபஸ்ட்டு அதை நேராக வச்சு அழகாக அதை ஒரு ரவுண்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு ரவுண்டு வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி அது பக்கத்துலேயே அது ஒட்டின மாதிரியே அழகாக நேராக வச்சு இன்னொரு ரவுண்டு, நம்மளுக்கு வந்து நேர் முக்கியம், அதனால் பார்த்திங்கன்னா இன்னொரு ரவுண்டு இங்கே பார்த்தீங்களா, இதேமாதிரி இன்னொரு ரவுண்டு. அதுக்கப்புறம் பண்ணால் இங்கே ரவுண்டு வச்சுச்சிங்களா, இங்கே ஒரு பேனாவை வச்சு நம்ம ஆல்ரெடி பேனாவை போட்டு தான் மார்க் பண்ணுவோம். பேனா இருந்தாலும் சரி தான், பென்சிலாக இருந்தாலும் சரி தான், ஏதோ ஒன்று அந்த நடுவில் இங்கே நம்ம இங்கே வச்சு அதை கொஞ்சம் கேப் விட்டு அப்புறம் அதையும் நேராக வச்சா அங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிடணும். அதேமாதிரி இங்கே ஒரு வட்டம் பண்ணிடணும். உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? வட்டம் போட்டுமா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இங்கே ஒரு வட்டம், இங்கே ஒரு வட்டம், அந்த கார்க்கு முடி வச்சு பண்ணிட்டோம். அப்புறம் வந்து இங்கே பேனா வச்சு கொஞ்சம் கேப் விட்டுட்டு இங்கே ஒன்று பண்ணிட்டோமா. அடுத்து வந்து என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு ஒரு வட்டம் போடுறோம் பாருங்கள். அது வந்து சின்னதாக ஒரு அதுக்குள்ளே ஒரு வட்டம் குட்டியோண்டு, இந்த அளவுக்கு ஒரு குட்டியோண்டு வட்டம். அதுக்கப்புறம் ஒரு மூணாவதாக கடைசியாக ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா பெரிய வட்டமாக போடணும். அது வட்டத்துக்குள்ளேயே பெரிய வட்டமாக போடணும். அது மார்க் பண்ணும்போது கூட உங்களுக்கு சரியாக புரிஞ்சுக்காது. இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கார்க்கு முடி வச்சுட்டு அந்த ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு, சரிங்களா, கரெக்டாக ஒரு ரவுண்ட் போட்டுமா. அதுக்கப்புறம் அதை ஒட்டின மாதிரியே ஒரு ரவுண்டு. அப்புறம் இந்த இடத்த என்ன பண்ணால், இப்போ ரெண்டு ரவுண்டு போட்டோமா, ஃபஸ்ட்டு இந்த ரவுண்டு போட்டோம், அதுக்கப்புறம் இந்த ரவுண்டு போட்டோம் கார்க்கு முடி வச்சு. இந்த இடம் கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பில் வந்து இந்த பேனா வச்சிடணும். பேனா வச்சு அதுக்கப்புறம் இந்த இடத்த ஒரு மூடி வச்சு ஃபஸ்ட்டு இங்கே பேனா வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே கேப் விட்டு இந்த மூடி வச்சு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிட்டோமா. ஃபஸ்ட் நம்ம இந்த வட்டம் பார்த்தோம் பார்த்தீங்களா, மொதல் வட்டம், அது வந்து விரல் போதணும். அதனால் சின்னதாக அதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு வட்டம் போட்டுக்கணும். ஏன்னா இதில் தான் நம்ம வந்து அந்த சேவலோட கால் விரல், அந்த முன் விரல் போகும், அதனால் சின்ன விரல். இந்த மூணாவதாக ஒரு இது போட்டோம் பார்த்தீங்களா வட்டம், அந்த வட்டம் வந்து கொஞ்சம் பெருசாக போடணும். ஏன்னா அதான் கால், ஃபுல் கால் வந்து அதில் தான் போகும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அந்த வட்டம் மட்டும் அந்த வட்டத்துக்குள்ளே அது கொஞ்சம் பெரிய வட்டமாக போட்டுங்க. ஏன்னா அதில் தான் வந்து சேவலோட கால் போகும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்த பேனா வைக்கணும், கேப் போகிறதுக்கு ரெண்டு வட்டம் போட்டுட்டு ஒட்டின மாதிரி இந்த இடத்த வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு இன்னொரு வட்டம் போடணும். சரி, தெளிவாக புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. வந்து லாரி டிப்போ இல்லை வண்டி டிப்போ அந்த கார் டிப்போ பார்த்தீங்களா, ஏன்னா அது வந்து மொத்தமாக இருக்கணும். மொத்தமாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அதில் லைஃப் வரும் நம்மளுக்கு, சரிங்களா? இந்த மாதிரி மொத்தமாக இருக்கிறது எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த டைப் இருந்தாலும் நல்லா பெருசாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு இதான் கிடச்சிது. ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நேர் முக்கியம். முதல்ல வந்து ஒரு வட்டம் போட்டுக்கணும், காருக்கு முடி வச்சு ஃபஸ்ட்டு ஒரு வட்டம் போட்டுக்கிட்டுமா. ரெண்டாவது அதை ஒட்டின மாதிரியே இன்னொரு வட்டம்.
அது ஒட்டின மாதிரி இன்னொரு வட்டம். தெளிவாக புரிஞ்சவங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் கொஞ்சம் கேப் விடணும். பேனாவை நம்ம ஆல்ரெடி பேனா வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேனாவை வச்சு கொஞ்சம் கேப் விட்டு இன்னொன்று போடணும். நேராக போட்டுருங்க, கோணலாம் போயிட்டுதுன்னா அப்புறம் அது ஒழுங்காக வராது. நேர் முக்கியம். நம்ம இப்போ நேருக்காக தான் கொஞ்சம் கடுப்பு, நேர் வர மாட்டேங்குது. இப்போ நேர் வந்துருச்சு. கொஞ்சம் கேப் விட்டு இன்னொரு மார்க். இப்போ 3 மார்க் போட்டாச்சு. அதில் போட்ட மாதிரியே 3 மார்க். இப்போ மொதல் போட்டதில் வந்து சின்னதாக ஒரு மார்க், ஏன்னா அதில் வந்து விரல் போடணும். சின்னதாக ஒரு மார்க், உள்ள சின்னதாக மார்க்குன்ற மாதிரி சின்னதாக ஒரு வட்டம். மூணாவது போட்டது வந்து நல்லா அது பெரிய வட்டத்துக்குள்ளே பெரிய வட்டம், ஏன்னா அதில் வந்து கால் போடணும். இப்போது நம்ம மார்க் பண்ணியாச்சு, சரிங்களா? இப்போ அதே மெத்தடு இன்னொன்று, இதே மெத்தடு இங்கே போடணும். தெளிவாக பார்த்துங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து இந்த ஆணிக்கால வாசம் நம்ம வந்து பெரிய ப்ராப்ளம். அந்த கோழி வளர்ப்புறதுலேயே நம்மளுக்கு வந்து இந்த ஆணிக்காலை தான் பெரிய பிரச்சனை, பெரிய தலைவலி நம்மளுக்கு. அந்த ஆணிக்காலை வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம கோழிகளுக்கு வந்து ஒரு செருப்பு ஒன்று செஞ்சு போட்டால் போதும். நான் எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் உங்களுக்கு எந்த ஜென்மத்துலேயும் உங்களுக்கு வந்து இந்த ஆணிக்கால் வந்த பிரச்சனையே வராது. இது எப்படின்னா நம்மளுக்கு செருப்பு மாதிரி தான். இப்போ நம்ம செருப்பு போட்டு போகிறோம், ஒரு இடத்த ஒரு முள் இருக்கும். நம்ம இப்போ ரோட்டில் போனால் அங்கே முள் இருக்கும், ஊசி ஊக்கு ஏதோ ஒன்று கிடக்கும். நம்ம அது காலில் குத்திச்சுன்னா நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும், நம்ம காலில் ஏதோ ஃபால்ட் ஆகும்ன்ட்டு நம்ம செருப்பு போட்டு போகிறோம். ஆனால் கோழிக்கு வந்து அப்படி கிடையாது, சரிங்களா? அது இது மாதிரி பொட்டைங்களை மேய சொல்ல, வெளியே தெருசில் இருக்க சொல்ல, கஜா முஜான்னு மேய சொல்ல எதனா விஷ முள் குத்திரும், எதனா கிழிச்சிரும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு போட்டோன்னா உங்களுக்கு அந்த ஆணிக்கால் பிரச்சனையே வராது. முதல்ல ஆணிக்கால் வர பிரச்சனையே எதனா கிழிச்சிட்டுனா அது இன்ஃபெக்ஷன் ஆகினா தான் அது வந்து ஆணிக்கால் வருது. இப்போ இந்த பக்கமும் ஒரு வட்டம் போட்டு வச்சு, இப்போ மொதல் வட்டம் குட்டியாக வட்டத்துக்குள்ளே வட்டம், மூணாவது வட்டம் பெரிய வட்டம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அழகாக வந்து வட்டம் போட்டு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். கட் பண்ணுறதுல வந்து கரெக்டாக அளவு மீறியே கூடாது, அளவுக்குள்ளேயும் போயிடக்கூடாது. கரெக்டாக அந்த வட்டத்துக்கு மட்டும் சரியாக கட் பண்ணிடணும். ஸோ அவங்க எப்படி கட் பண்ணலாம்னு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட் நம்ம நடுவில் கரெக்டாக அந்த மார்க் இது பண்ணுறதுல வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா ரெண்டு மார்க் தானே பண்ணோம். ஃபஸ்ட்டு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ரெண்டாக கட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம வட்டம் போட்டதை அழகாக பாருங்கள், வட்டம் போட்டது தெரியுங்களா? நம்ம வட்டம் போட்டதுக்கெல்லாம் அதுக்கு நேராக உள்ளே வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கரெக்டாக அந்த வட்டத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து அப்படியே வட்டத்துனா அப்படியே உள்ளே வந்துடக்கூடாது, சரிங்களா? அப்படியே இது இப்படி ஒரு மேலோட்டமாக அப்படி வரணும். மொதல் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓகே ஆகி அப்புறம் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். இடத்த உடனே கட் பண்ணி இது பண்ணிடாதீங்க, சரிங்களா? வேஸ்ட் ஆக்கிடாதீங்க டியூப்பை, ஏன்னா டியூப் கிடைக்காது. நான் இதை டியூப் எடுக்கிறதுக்கு நான் எங்கெங்கெல்லாம் கஷ்டப்பட்டேன் தெரியுங்களா? நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆணிகள் வராதுப்பா. அப்படியே நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக வீடியோ நம்ம போடுறோம். நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்கப்பா. நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். எனக்கு வந்து கொஞ்சம் கச்சா மச்சான்னு வந்துக்குது. நீங்கள் கட் பண்ண சொல்ல கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கங்கப்பா, சரிங்களா? இப்போ அடுத்தது கட் பண்ணிக்கலாம். என்னால் இப்போ வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு வந்து கரெக்டாக கட் பண்ண முடியல, சரிங்களா? நீங்கள் வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி அழகாக கட் பண்ணிங்கப்பா. இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. ஓகேவா? அழகாக நீட்டாக ரெண்டுமே கட் பண்ணியாச்சு. நம்ம வந்து அளவை மாற்றிடக்கூடாது. மேலே ரவுண்ட்னா மேலே, கீழேனா கீழே. சின்ன பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் கட் பண்ண சொல்ல மாறிடும். அதனால் கரெக்டாக ஞாபகம் வச்சு கட் பண்ணிவிடுங்க. நம்ம சின்னதாக ஒரு கோடு வட்டத்துக்குள்ளே வட்டம் போட்டு பார்த்தீங்களா சின்னதாக, அது வந்து கால் விரலில் போதணும். இப்போ வந்து அழகாக ரெண்டுத்தையும் கட் பண்ணியாச்சு. நம்மளோட சேலோட செருப்பு ரெடி ஆகிடுச்சு. சரிங்களா? இதை வந்து உள்ளே கட் பண்ண போகிறோம். அதையும் எப்படி பார்த்தலாம் வாங்க. இந்த மாதிரி மடிச்சுக்குங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து அளவு தெரியும். இது கொஞ்சம் ரிஸ்க்கு தான் கட் பண்ணுறது. கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கூட அளவு மாறக்கூடாது. அதுதான் நம்ம முன்னாடி மார்க் பண்ணுறது. கொஞ்சம் சூதானமாக கட் பண்ணுங்கள். கொஞ்சம் மாற்றி மாற்றி கட் பண்ணால் கூட சிக்கலாகிடும். நம்ம கத்திரிக்கோல் கொஞ்சம் வெட்ட மாட்டேங்குது, அதனால் நீங்கள் கரெக்டாக வெட்டிக்கிங்க. கரெக்டாக கட் பண்ணுங்க, அளவு மாற்றிடாதீங்க. நம்மளுக்கு கத்திரிக்கோல் வெட்ட மாட்டேங்குது, கொஞ்சம் ஷேப் ஒழுங்காக வரல, அதனால் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க. உள்ளே கட்டுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது உள்ளே கட் பண்ணுறது. ஒரு சேவலுக்கு பார்த்தீங்கன்னா கால் விரல் பெருசாக இருக்கும். சரிங்களா? அந்த விரலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு இமேஜினேஷன் பண்ணி கட் பண்ணிவிடுங்க. நம்ம கால் வந்து சின்னதாக தான் இருக்கும் நம்ம சேவலுக்கு, அதனால் முன் விரல் போகிறதுக்கு வந்து கொஞ்சம் குட்டியாக இதில் வந்து நல்லா பெருசாக கட் பண்ணணும். ஏன்னா நம்ம இதில் தான் கால் விரலே போகணும். நல்லா பெருசாக கட் பண்ணிவிடுங்க.
கொஞ்ச நாள் இரு. இரு இரு கேள்வியா, கொஞ்ச நாள் இரு, ரொம்ப நாள் இரு.
நல்லா கட் பண்ணிங்கப்பா. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி போட்டாலே போதும், உங்களுக்கு ஆணிக்கல்லேருந்து நம்ம ஆணிக்கல்லேருந்து தப்பிச்சிடலாம்.
பக்காவாக ரெடி ஆகிடுச்சா? இதில் தான் நம்ம அந்த கட்டை விரல், அதோட அந்த கால் வந்து ஃபுல் பாதை வந்து நம்ம இதுக்குள்ளே போகணும். அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஒரு டைட்டாக இருக்குதுன்னா நீங்கள் அதுக்கு உங்களுக்கு சேவலுக்கு ஏற்ற காலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிடலாம். ஓகேவா? இதே மாதிரி அதையும் கட் பண்ணிவிடுங்க. அந்த பீசஸும் இதே மெத்தடில் யூஸ் பண்ணி அதையும் கட் பண்ணிவிடுங்க. இப்போ ரெண்டாவது பீஸ் கட் பண்ண போகிறோம். நம்ம வந்து இந்த கோழி வளர்க்கல தான் இந்த மெயின் பிரச்சனையே இந்த ஆணிக்கால் தான். இதை நீங்கள் இந்த மாதிரி பண்ணி போட்டாலே போதும். இதை வந்து நம்ம தான் மொத மொத ட்ரை பண்ணுறோம், சரிங்களா? இதை வந்து நம்ம சேவலுக்கு வந்து நம்ம வந்து இதை வந்து அப்படி தான் எங்கள் இதை வந்து நாங்கள் இதை தான் பண்ணிட்டு வரோம். நம்ம சேவலுக்கு வந்து இந்த பிரச்சனை வராது. நம்ம வந்து இப்போ தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுனால இது எல்லாருக்கும் இந்த பெரிய அவதிப்படுறாங்க. அதனால் நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனலில் போடுறோம், சரிங்களா? இது உங்களுக்கு பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோழி வளர்றவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வட்டத்தை வந்து கரெக்டாக அந்த நடு மையத்தில் போட்டுருங்க. நான் கொஞ்சம் தப்பாக கூட கட் பண்ணலாம், நீங்கள் அந்த மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? இப்போ விரல் போகிற மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பாதம் பெரிய பாதம் போடணும், அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிடலாம். இது வந்து கரெக்டான மொத்தம் இருக்கும். அதிகமான மொத்தமும் எடுத்துட்டிங்கன்னா அது அப்புறம் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த டாட்டாய்ஸ் டிப்பு கார் டிப்பு இருந்தால் உங்களுக்கு சரியாக இருக்கும், நல்லா மொத்தமாகவும் இருக்கும். இதில் எதனா முள் ஏதோ ஒன்று முள் கொத்துனா கூட முள் இந்த சின்ன சின்ன எதனா கொத்துனா நம்மளுக்கு சேவலுக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது. அதுக்கு தான் நம்ம இந்த டிப் போடுறோம். இது வந்து அழகாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து கரெக்டாக மாற்றி மாற்றி கட் பண்ணிங்க. இது வந்து மேலே இருக்கிறது வந்து சின்னதாக வரணும், கீழே இருக்கிறது வந்து பெருசாக வரணும். பாருங்க, மேலே இருக்கிறது சின்னது, கீழே இருக்கிறது பெருசு. இதில் வந்து கால் விரல், இதில் வந்து அந்த கால் போகணும், பெரிய கால். நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து அழகாக கட் பண்ணியாச்சு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம கோழிக்கு வந்து போட போகிறோம். உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இதில் வந்து கால் விரல் போகணும் ரெண்டுத்துலேயும். இதை தான் அந்த பாதம் இருக்குது பார்த்திங்களா, இந்த பாதம் கோழி பாதம், அந்த பாதம் தான் இதில் உட்காரும். இதில் தான் நம்மளுக்கு இது பின்புறம் நம்மளுக்கு கல் ஏதோ ஒன்று குத்திச்சுன்னா கோழிகளுக்கு வந்து எஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம சேவலுக்கு வந்து எப்படி போடலான்னு பார்த்துடலாம் வாங்க. இது நீங்கள் போட்டுட்டு விட்டதுனாலே போதும், கோழிகளுக்கு வந்து கோழிக்கு அந்த தொந்தரவும் இருக்காது. கோழியை அந்த ஏன்னா ஆணிக்கல் பிரச்சனை உங்களுக்கு 100% உங்களுக்கு வந்து ஆணிக்காலே வராது. இதை நீங்கள் வந்து சேவலுக்கு வெளியே தெரியிற மாதிரி தான் இது நீங்கள் இதை போட்டு விட்டாலே போதும். உங்களுக்கு சத்தியமாக சொல்கிறேன், ஆணிக்கால் என்ற பேச்சே உங்களுக்கு வராது, சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் செஞ்சு போட்டுட்டீங்கன்னா நம்ம செஞ்சு வச்சதை நம்ம கோழிகளுக்கு போடணும். அதாவது எப்படி போடணும்னா, பெருசாக அந்த பெரிய ஓட்டை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து முதல்ல வந்து கால் அந்த 3 விரலையும் சேர்த்து அதுக்குள்ளே ஃபுல்லாக அந்த பெருசாகத்தை வந்து ஃபுல்லாக உள்ளே போட்டுங்க. உள்ளே போட்ட பிறகு அது திருப்பி எடுத்து வந்து இந்த முன் விரல் இருக்கும், அந்த முன் விரலை போட்டு விட்டாலே போதும். அந்த பின் பக்கம் வந்து இது வந்து சேவலுக்கு இந்த இடத்துல வந்துடும், சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த பெருசாகத்தை காலுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி எடுத்து வந்து அந்த முன் விரலை, அதாவது இந்த நடு விரலை போட்டு விட்டாலே போதும், உங்களுக்கு வந்து செருப்பு வந்து நீட்டாக பொரிஞ்சிடும், சரிங்களா? நான் செஞ்சு போட்டேன், கரெக்டாக நீட்டாக சேவலுக்கு வந்து பொரிஞ்சிருச்சுங்க பாருங்கள். நம்ம இப்படி இப்படி நம்ம seval வந்து நார்மலாக விட்டாலே போதும், அது மட்டும் நிற்கும். அது மட்டும் அதோட வேலையை வந்து சூப்பராக செஞ்சுக்கும். அது பொட்டையை மெருகிட்டுனாலும் சரி தான், நம்ம இதுக்கப்புறம் பயப்படவே தேவையில்லை. எதனா கல்லுகளை பொட்டைங்களை விரட்டும் போது அப்படியே கீழே இந்த எந்த பாட்டிலோடு இந்த முள்ளு கில்லு எதையுமே பார்க்காது கோழி. அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெறியில் அப்படியே கச்ச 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 கச்சன்னு ஓடும். அப்படியே ஓடும் போது என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு பாட்டிலோடு ஒரு முள் விஷ முள் ஏதோ ஒன்று கீச்சிச்சுன்னா அது அப்படியே இம்பேஷன் ஆகி நம்ம பார்க்க மட்டும்னா படம் இது ஆணிக்கல் வந்துடும். அதெல்லாம் வராமல் இருக்குன்னா நம்ம இந்த செருப்பு செஞ்சு போட்டாலே போதும், வரவே வராது. அதாவது நான் எப்படி நான் தெளிவாக சொல்லிடுறேன். அந்த அகலமாக ஓட்டை பண்ண பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே அந்த கால் சேவலுக்குள்ளே உள்ளே போட்டுடணும். உள்ளே போட்டுட்டு அதை திருப்பிட்டு நடு விரல்ல இதை போட்டு விட்டாலே போதும், அழகாக நீட்டாக வந்து இதை வந்து இங்கே வந்து பதிஞ்சிக்கும், அப்படியே நீட்டாக மூடிக்கும். இதை நம்ம சேவலை வந்து இப்போ நீட்டாக அழகாக திருவி விட்டாலே போதும், அது மாட்டும் தெரிஞ்சிருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. நம்ம இதை கைட்டே தேவையில்ல. கடைசி இது வந்து சாறு வரைக்கும் இது காலையில் கூட இருந்தாலும் எந்த பிரச்சனையும் வராது. இந்த செருப்புனால இதுக்கு எந்த பிரச்சனையுமே வராது, சரிங்களா? நம்ம இது கோழி வந்து ப்ரீடிங், நம்ம இது ப்ரீடிங் பண்ண போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அழகாக வெளியே விடலாம். கோட்டை மலை எவ்வளோ தூரம்னாலும் தெரியலன்ட்டு அப்படியே விட்டுனாலே போதும், கல் மண் எதுவுமே குத்தாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. முக்கியமாக கோழி வர நம்மளுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறீங்க. ஏன்னா உங்களுக்கோசரம் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா?